வாழ் கொண்டு போர் செய்து மண் மீட்ட மறவா, தேர் நின்று தோல் நிமிர்த்தி நின்ற தமிழ் வீரா, யார் வந்த போதிலும் அடங்காத தமிழா, அடிமை வாழ்வை முடித்த முதல்வா, தன்மானம் காத்த எம் தேச தலைவா, குலசேகர வைரமுத்து பண்டாரவன்னியா.
மாவீரன் பண்டார வன்னியன் யார் இந்த பேரரசன்? ஆங்கிலேயரிடமிருந்து முல்லைத்தீவு கோட்டையினை கைப்பற்றியதன் 222ஆம் ஆண்டு வெற்றி விழா நிகழ்வானது இன்றைய தினம் மிகவும் சிறப்பான முறையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடந்திருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற கச்சிலமடு பகுதியில் தான் இந்த பண்டார வன்னியனின் நினைவு உருவச்சிலை வந்து அமைந்திருக்கின்றது. இந்த உருவச்சிலை அமைந்திருக்கும் இடத்தில் தான் இன்றைய தினம் 222ஆம் ஆண்டு வெற்றி விழா நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையில் நினைவு கூறப்பட்டிருக்கின்றது. வன்னியில் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்ததால் வந்து இன்றும் தமிழ் மக்களின் மனதில் தேச தந்தையா ஒரு சின்னமாக வந்து பண்டார வன்னியன் கருதப்படுகின்றான். 1796இல் வந்து ஆங்கிலேயர் வந்து இலங்கையை கைப்பற்றிய ஆண்டாகும். அந்த ஆண்டில் வந்து வன்னியில் தங்களை ஆட்சியை வந்து நிலைநிறுத்த முயன்றனர் ஆங்கிலேயர். அந்த காலகட்டத்தில் தான் இந்த பண்டார வன்னியன் என்னும் ஒரு பேரரசன் வன்னியை ஆட்சி செய்தான் என்று ஆங்கிலேயர் வியப்படைய வைக்கும் ஒரு மன்னனாகத்தான் இந்த பண்டார வன்னியன் இருந்தான். சரியாக 1802 அல்லது 1803இல் தான் தனது படைகளை முழுமையாக திரட்டி ஆங்கிலேயருக்கு எதிராக இந்த பண்டார வன்னியன் போரிட்டான். அதாவது சரியாக 1803ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி அன்று முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் தான் ஆங்கிலேயருடன் கடுமையான யுத்தம் வந்து இந்த அடங்காப்பற்று வன்னி மன்னன் பண்டார வன்னியன் மேற்கொண்டான். கடும் போரில் இறுதி வரை நின்று போராடி வீரச்சாவை தழுவிக்கொண்ட இந்த அடங்காப்பற்று வன்னி மன்னன் பண்டார வன்னியனின் 222ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் நினைவு கூறப்பட்டிருக்கின்றது.
ஈழத் தமிழா, தமிழ் தேசிய வீரா, ஈழத் தமிழா, தமிழ் தேசிய வீரா, தமிழ் படையினை திரட்டி பெரும்பகை விரட்டி விடுதலை வென்ற போர் வீரா, முல்லை கோட்டையை இடித்து பீரங்கி எடுத்து புரட்சி செய்த செந்தமிழா, ஈழத் தமிழா, தமிழ் தேசிய வீரா.